நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. யோவான் பதினைந்து பதினெட்டிலிருந்து இருபத்தி ஆறு முடிய. உலகு உங்களை வெறுக்கிறதென்றால் அது உங்களை வெறுக்க முன்னே என்னை வெறுத்தது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உலகை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் தனக்கு சொந்தமானவர்கள் என்னும் முறையில் உலகு உங்களிடம் அன்பு செலுத்தியிருக்கும். நான் உங்களை உலகிலிருந்து தேர்ந்தெடுத்து விட்டேன். நீங்கள் உலகை சார்ந்தவர்கள் அல்ல. எனவே உலகு உங்களை வெறுக்கிறது. பணியாளர் தலைவரை விட பெரியவர் அல்ல என்று நான் உங்களுக்கு கூறியதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். என்னை அவர்கள் துன்புறுத்தினார்கள் என்றால் உங்களையும் துன்புறுத்துவார்கள். என் வார்த்தையை கடைபிடித்திருந்தால் தானே உங்கள் வார்த்தையையும் கடைபிடிப்பார்கள். என் பெயரின் பொருட்டு உங்களை இப்படியெல்லாம் நடத்துவார்கள். ஏனெனில் என்னை அனுப்பியவரை அவர்கள் அறிந்து கொள்ளவில்லை. நான் வந்து அவர்களிடம் பேசியிராவிட்டால் அவர்களுக்கு பாவம் இராது. ஆனால் இப்போது அவர்கள் தங்கள் பாவத்துக்கு சாக்கு போக்கு சொல்ல வழி இல்லை. என்னை வெறுப்போர் என் தந்தையையும் வெறுக்கின்றனர். வேறு யாரும் செய்திராத செயல்களை நான் அவர்களிடையே செய்யவில்லை என்றால் அவர்களுக்கு பாவம் இராது. ஆனால் இப்போது அவர்கள் என்னையும் என் தந்தையையும் கண்டும் வெறுத்தார்கள். காரணமின்றி என்னை வெறுத்தார்கள் என்று அவருடைய திருச்சட்டத்தில் எழுதியுள்ளது. இவ்வாறு நிறைவேறிற்று. தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்கம் முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். சிந்தனை. யோவான் நற்செய்தி எழுதப்பட்ட காலத்தில் கிறிஸ்துவர்கள் பெரிதும் துன்புறுத்தப்பட்டார்கள். ரோமை மன்னரை வழிபட அவர்கள் இசையவில்லை. தொமிசியன் அரசரை ஆண்டவரே, கடவுளே என அழைக்க மறுத்ததால் அரச ஆணையை மீறிய குற்றத்திற்கு ஆளானார்கள். பொதுமக்களும் பல வேளைகளில் கிறிஸ்தவர்களை தவறான கண்ணோட்டத்துடன் பார்த்தனர். சிலர் அவர்களை குழப்பவாதிகளாக கருதினர். வேறு சிலர் மூட நம்பிக்கையாளராக பார்த்தனர். இன்னும் சிலர் அவர்களை தங்கள் வழிபாட்டு கூடங்களில் தீய செயல்களை செய்வதாக நினைத்தனர். நீரோ காலத்தில் ரோமை நகர் தீ வைக்கப்பட்டதற்கு கூட காரணம் கிறிஸ்தவர்களே என்றும் நம்பப்பட்டது. இத்தகைய பல காரணங்களுக்காக கிறிஸ்தவர்கள் இழிவாக கருதப்பட்டனர், துன்புறுத்தப்பட்டனர். ஆம், இன்றும் ஒவ்வொரு நாளும் பல இடங்களிலும் பல நாடுகளிலும் அவ்வாறு செயல்பட்டு வருகின்றன. எனவே நாம் எதற்கும் அஞ்சாமல் நம் ஆண்டவரில் முழு நம்பிக்கை வைத்து செயல்படுவோம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.